கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சனா 4 படத்துலேருந்து ஒரு வெயிட்டான வெறித்தனமான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது மாதிரி காஞ்சனா 4 படத்தோட பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சனா 4 படத்தோட பொருள் செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்திருக்கு. அதே மாதிரி பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செதுக்கிருக்காரு நம்ம RaghavaLawrence மாஸ்டர். அவரோட ஒரு ரீசெண்டான ஃபோட்டோ கூட ஷேர் ஆச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம பென்ஸ் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அந்த ஃபோட்டோ வந்து நம்மளுக்கு கிடச்சி. ஸோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஷேர் ஆன அந்த ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. பென்ஸ் படத்துலையும் எந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டடாக RaghavaLawrence மாஸ்டர் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு அப்படின்றது அந்த ஒரு ஃபோட்டோ பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு கைஸ் நம்ம எல்லாத்துக்குமே. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா காஞ்சனா 4 படத்தோட அப்டேட்டுக்கு பயங்கரமாக எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நம்ம காஞ்சனா 4 படத்துலேருந்து ஒரு செமையான அப்டேட் வரப்போகுது. ஸோ காஞ்சனா 4 படத்தை பொறுத்தளவுக்கு வழக்கமான படமாக இது கிடையாது, வழக்கமான பேய் படமாக இது இருக்காது. ஸோ ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ ரீசன்ட் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா RaghavaLawrence மாஸ்டர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் இருக்காங்க. அதுலேயும் ஃபீமேல் கேஸ்ட்டை பொறுத்தளவு நம்மளுக்கு PoojaHegde, NoraFatehi and வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட் ரோலுக்கு வந்து நம்ம RashmikaManDanna வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்புறமா தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு அப்டேட்ஸ் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன, நீங்கள் வந்து காஞ்சனா 4க்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்ட் எந்த அளவுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.